ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வாரம் மாயாஜால கதைகளில் கதை மூணு பகுதி ரெண்டை பார்க்க போகிறோம். பாதாளத்தில் சிக்கிய ரதியை காப்பாற்றி கல்யாணம் பண்ண வசீகரன். வாங்க பார்க்கலாம். போன வாரம் கதை எதோட முடிந்தது அப்படின்னா, பூதத்துக்கிட்ட மாட்டிக்கிட்ட தன் ஆறு அண்ணன்களையும் அக்காவையும் காப்பாற்றுறதுக்காக கிளம்புறாரு. காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்தாரா இல்லை அவரும் சேர்ந்து மாட்டிக்கிட்டாராங்கிறத நம்ம இந்த வார கதையில பார்க்கலாம். வசீகரனும் பூதமும் இரும்பு களத்துக்குள்ள நிற்கிறாங்க. பூதம் முதலில் நீயே ஆரம்பி அப்படின்னு சொல்லுது. ஆனால் வசீகரன் இல்லை நீயே தொடங்கு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே பூதம் பலத்த அடி கொடுத்து வசீகரனை கணுக்கால் ஆழத்துக்கு இரும்பு களத்துக்குள்ளே அழுத்திருச்சு. ஆனால் வசீகரன் முண்டி அடித்து வெளியே வந்து தன் போர்வாளை வச்சு ஒரே அடி பூதம் முழங்கால் ஆழத்துக்கு அதை இரும்பு களத்துக்குள்ள வசீகரன் தள்ளிட்டாரு. பூதம் மண்டி அடித்து வெளியே வந்து இப்படியே மாறி மாறி இரும்பு களத்துக்குள்ள போக வெளியே முண்டி அடித்து வரன்னு இருந்தாங்க. கடைசியில தன் போர்வாளை வச்சு பூதத்தோட தலையை வெட்டி வீழ்த்தினாரு வசீகரன். அப்புறம் பாதாள அறைக்குள்ள போய் தன் அண்ணன்கள் அக்கான்னு எல்லாரையுமே கூப்பிட்டுட்டு பூதம் வீட்டுக்குள்ள இருந்த பொன் பொருள் எல்லாத்தையுமே எடுத்துட்டு எல்லாருமே கிளம்புறாங்க. தான் இவங்களோட தம்பி அப்படின்னு வசீகரன் யார்கிட்டையுமே சொல்லலை. வசீகரன் ரொம்ப டயர்டா இருந்தாரு. அதனால கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கலான்னு ஒரு மரத்துக்கடியில தூங்கினாரு. ஆறு அண்ணன்களுமே வசீகரனை பார்த்து, இவன் இவ்வளோ சின்னதாக இருந்துக்கிட்டு அதுவும் தனியாக இவ்வளோ பெரிய பூதத்தை வதச்சான்னு ஊரில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சா நமக்கு தான் அசிங்கம். அது மட்டும் இல்லை, எல்லா தங்கமும் வெள்ளியும் இவனுக்கே சொந்தமாயிடும். அதனால் இவனை இந்த மரத்திலே நம்ம கட்டி போட்டுட்டு நாம் எல்லாரும் பொன் பொருளை எடுத்துட்டு போயிடுவோம். இவனோட முடிவை அந்த காட்டில் இருக்க விலங்குகளே பார்த்துக்கிடும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. வசீகரன் நல்லா அசந்து தூங்கினாரு. ஒரு பகல் இரவுன்னு முழுசா நல்லா தூங்கினாரு. கண் முழிச்சு பார்த்தா தான் மரத்தோட கட்டி இருக்கிறத பார்த்து ஒரு உழுக்கு உழுக்குனாரு. மரம் வேரோட வந்துருச்சு. அந்த மரத்தை தன் முதுகிலே சுமந்துக்கிட்டு தன் வீட்டுக்கு போறாரு. அந்த நேரத்துல ஆறு அண்ணன்களும் தாயும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு தம்பி தங்கைன்னு யாருமே பிறக்கலையா அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு மகன் பிறந்தான், அவனுக்கு வசீகரன் பேர் வச்சோம். உங்களை காப்பாத்தி கூட்டு வரேன்னு ஒரு பெரிய போர்வாளை எடுத்துட்டு கிளம்புனான்னு அம்மா சொல்றாங்க. அண்ணன்கள் அச்சுச்சோ நம்ம சொந்த தம்பியவா கட்டி போட்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னு திரும்பவும் கிளம்புறாங்க. அப்ப வசீகரன் அந்த தாங்கி இருந்த மரத்தை தூக்கி போட்டுட்டு நீங்க இருக்கிற இடத்துல நான் இருக்கவே விரும்பல அப்படின்னு அந்த இடத்த விட்டு கிளம்புறாரு. வசீகரன் ஒரு வேகத்துல வீட்டை விட்டு கிளம்புறாரு. அவருக்கு எங்க போகிறதுனே தெரியல. நடக்கிறாரு நடக்கிறாரு நடந்துகிட்டே இருக்கிறாரு. இரவு நேரம் வேற வந்துருச்சு. ஒரு வீட்டு வாசல்ல இப்போதைக்கு படுப்போம் அப்படின்னு ரொம்ப அயர்வா இருந்த அவரு நல்லா தூங்குறாரு. கனவுல ரதி வர்றாங்க. ரதி ஒரு நாட்டோட இளவரசி. இந்த உலகத்திலேயே அழகு அப்படின்னா அது அவங்கள தான் சொல்லணும். ஏன்னா அவங்க அவ்வளோ அழகு. பாதாள உலகத்துல மாட்டிக்கிட்ட மாதிரியும் என்னை எப்ப காப்பாத்த வருவீங்க வசி அப்படின்னு கேட்குற மாதிரியும் வசீகரனுக்கு ஒரு கனவு வருது. உடனே வசீகரன் தூக்கத்திலேருந்து எந்திரிக்கிறாரு. இது நிஜமா பொய்யான்லாம் அவர் யோசிக்கல. எப்படியாவது ரதியை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு முடிவு தான் எடுக்கிறாரு.
காலையில விடிஞ்சதுமே வசீகரன் நடக்கிறாரு நடக்கிறாரு நடந்துக்கிட்டே இருக்காரு. வழியில ஒரு வயசானவரை பார்க்குறாரு. அந்த வயசானவர் வசீகரனை பார்த்ததுமே நீ தேடி செல்வது உன்னை தேடுகிறது அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிடுறாரு. முடிவில் இடப்பக்கம் ஒன்றும் வலப்பக்கம் ஒன்றுமா இருந்த ரெண்டு மலைகள் இருக்கிற இடத்துக்கு வந்து சேர்ந்தாரு வசீகரன். ரெண்டு மலைகளுக்கு நடுவுல ஒரு நபர் நின்னுக்கிட்டு இருந்தாரு. அவர் தன் கைகளையும் கால்களையும் வச்சு ஒரு மலையை நகர்த்திக்கிட்டு இருந்தாரு. அவரை பார்த்த வசீகரன், யாரு நீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. நானா ரோட்ல இடம் வேணும்ல, அதான் மலையை நகர்த்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அது சரி, எங்க போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு வசீகரன் கேட்குறாரு. எங்க பொன் பொருள் கிடைக்குமோ அங்கதான் போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. சரி, நீங்க யாரு, நீங்க எங்க போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அந்த நபர் வசீகரனை பார்த்து கேட்குறாரு. நானும் பொன் பொருள் இருக்கிற இடத்த தேடி தான் போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. சரி, உங்க பேர் என்ன அப்படின்னு வசீகரன் கேட்குறாரு. என் பேர் சிவா அப்படின்னு சொல்றாரு. சரி வாங்க சேர்ந்து போகலான்னு முடிவு பண்ணி ரெண்டு பேரும் சேர்ந்து போறாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப தூரம் நடந்து போறாங்க. முடிவில் காட்டில் ஒரு நபரை சந்திக்கிறாங்க. ஓக்கு மரங்களை அவர் வேரோட புடுங்கிக்கிட்டு இருந்தாரு. அவரை பார்த்த வசீகரன், யாரு நீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. நானா நடக்க இடம் வேணும்ல, அதான் மரங்களை பேத்தி எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அது சரி, எங்க போறீங்க அப்படின்னு கேட்குறாரு. எங்க பொன் பொருள் கிடைக்குமோ அங்கதான் போறேன் அப்படின்னு சொல்றாரு. நாங்களும் அங்கதான் போறோம், வாங்க எல்லாரும் சேர்ந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்க பேர் என்ன அப்படின்னு வசீகரன் கேட்குறாரு. என் பெயர் பாபுன்னு சொல்லிட்டு பாபுவுமே மற்ற ரெண்டு பேர் பேரையும் கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. மூணு பேரும் சேர்ந்து ரொம்ப தூரம் நடந்து போறாங்க. பெரிய மீசையோட ஒரு ஆள் ஆத்துக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு இருக்காரு. அவர் மீசையை முறுக்குனதுமே ஆத்தோட வெள்ளம் ரெண்டாய் பிளந்து விலகி நடக்க பாதை அமைச்சு கொடுக்குது. அவரை பார்த்த வசீகரன், யாரு நீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுவா, ஆத்தை கடக்கிறதுக்கு வெள்ளத்தை பிளந்து விலக செய்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அது சரி, நீங்க எங்க போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. பொன் பொருள் எங்க கிடைக்குமோ அங்கதான் போறேன் அப்படின்னு சொல்றாரு. நாங்களும் அங்கதான் போறோம், வாங்க சேர்ந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்க பேர் என்ன அப்படின்னு கேட்குறாரு. மீசையை முறுக்கும் மூர்த்தி அப்படின்னு சொல்றாரு. உங்கள் மூவரின் பேர் என்ன அப்படின்னு அவரும் கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. நாலு பேரும் சேர்ந்து நடக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த வார கதை இதோட முடிந்தது. வசீகரன் ரதி இருக்கும் இடத்தை கண்டுபிடிச்சாரா அப்படிங்கிறத நம்ம அடுத்த வாரம் பார்க்கலாம்.
இந்த மாதிரி டெய்லியும் குட்டி குட்டி கதைகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா விருதை பொண்ணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.